அன்பு நேயர்களே வணக்கம். வர திங்கக்கிழமை 4வது கார்த்திகை சோமவாரம். இந்த வருஷத்துக்கு 4 சோமவாரம் தான். இனி இந்த சோமவார விரதம் இருக்கணும் அப்படின்ட்டு நினச்சாலும் இன்னொரு வருஷம் வரைக்கும் காத்திருக்கணும். இந்த சோமவார விரதம் இருக்குது இல்லையா, இது ரொம்ப அற்புதமான, அதுக்குன்னு ஒரு தனி கதை இருக்குது. ஒரு ஊரில் ஒரு கோயில் இருந்தது. அந்த கோயில் கோபுரம் ரொம்ப பாழடைஞ்சு போச்சு. அதனால் அந்த ஊர் ஜனங்கள்லாம் அந்த கோயிலில் வந்து பூதம் பிசாசெல்லாம் வாசம் செய்யுது அப்படின்ட்டு பிரச்சாரம் செஞ்சு யாரும் அந்த கோயிலுக்கு போகிறதே கிடையாது. ஆனால் அது சின்ன கோயிலாக இருந்தாலும் அதை சுற்றி நல்ல அற்புதமான நறுமணமிக்க பூக்கள் மூலிகைகளெல்லாம் நிறைஞ்சிருந்தது. அதனால் சிவனும் பார்வதியும் அங்கு வந்து சதுரங்கம் சொக்கட்டான் இதெல்லாம் ஆடிக்கொண்டிருப்பாங்களாம். அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்களாம், சத்சங்கம் செய்வார்களாம். அப்படி ஒரு நாள் இந்த பார்வதியும் பரமேஸ்வரனும் விளையாடும் போது பார்வதி அம்மா ஜெயிச்சிடுறாங்க. ஆனால் சிவன் வந்து அதை வேடிக்கையாக ஒத்துக்கொள்ளாமல் நான் தான் ஜெயிச்சேன் அப்படின்ட்டு சொல்கிறார். மறுபடியும் இரு தடவை அவர்கள் விளையாடியும் பார்வதி தேவியே வெல்ல, ஆனாலும் சிவன் வந்து நான் தான் வென்றேன் அப்படின்ட்டு சொல்ல, இது கணவன் மனைவிக்குள்ளே வரக்கூடிய பிணக்கு மாதிரி. உடனே பார்வதி தேவி வந்து தோக்கிறது தோத்துட்டு நானே ஜெயிச்சேன் நானே ஜெயிச்சேன்னு பொய் கூறுறீங்களே அப்படின்ட்டு அவங்க கோச்சிக்கிட்டு போய் ஒரு மூலையில் போய் உட்காந்துட்டாங்க. அப்போது சிவனுடைய சங்கல்பத்தினாலே ஒரு தபோவனர் அங்கே வர்றார். அவரை பார்த்த அம்பாள், சரி இந்த பிராமணரிடம் யார் வென்றோம் அப்படின்ட்டு கேட்கலாம் அப்படின்ட்டு சொல்ல சிவனும் சம்மதிக்கிறார். அந்த பிராமணர் எங்கள் ரெண்டு பேரில் யார் ஜெயிச்சாங்க அப்படின்ட்டு அந்த பிராமணர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு பிராமணர் காதால் கேட்பதை காட்டிலும் கண்ணால் காண்பது நன்று அப்படின்னுட்ட உடனே இருவரும் மறுபடியும் ஒரு 3 தடவை விளையாடுறாங்க. 3 தடவையும் பார்வதி தேவி தான் ஜெயிக்கிறாங்க. ஆனால் அந்த பிராமணர் என்ன சொல்கிறாரு, சிவன் தான் ஜெயிச்சார் அப்படின்னுட்டு கூடுறார். தேவிக்கு பொறுக்கவே முடியல. உடனே கோபாவேசமாகி துர்க்கையாக மாறி சாதாரண விஷயத்திற்கு இந்த பிராமணர் போய் பொய் சொல்கிறாரு, உனக்கு குஷ்டமாக கடவுது அப்படின்னு சாபமிடுறாங்க. உடனே அந்த இடத்திலேயே பிராமணருக்கு அந்த நோய் வந்து விடுகின்றது. புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும் அப்படின்னு சொல்ற மாதிரி, யாரால இந்த துயரம் வந்ததோ அவனிடத்திலே போயிட்டு அவன் தாழ் வணங்கி அழுது அப்படிங்கிற மாதிரி தம்முடைய துயரம் தீர்வதற்காக சிவனிடமே விமோசனம் கேட்கிறார். அதுக்கு சிவன் சொல்றார், இது அம்பாளிட்ட சாபம், அதை மாற்ற முடியாது. ஆனாலும் இவரை வச்சுக்கிட்டு தன்னுடைய சங்கல்பத்தினாலே இந்த சோமவார சமத்காரம் நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறார். தன்னை காக்க வேண்டிய சிவனே இப்படி சொல்லி கைவிட்டுட்டாரே அப்படின்ட்டு வருத்தப்பட்ட பிராமணர் கஷ்டம் தாங்காம ஒரு கிணத்துல போய் விழுந்து தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நினைச்சு கிணத்துக்கு அருகில போறார்.
அப்பொழுது சிவனுடைய சங்கல்பத்தினாலே ஒரு தேவலோக பெண் இந்திரலோகம் போய்கொண்டிருக்கிறாள். அவளும் இந்திர சாபத்தினாலே பூலோகத்திலே அவதாரம் எடுத்து சோமவார விரதம் இருந்து அந்த சோமவார சமத்காரத்தினாலே சாபம் தீர்ந்து இந்திரலோகம் போய்கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் இந்த கிணத்துல விழப்போன அந்த பிராமணரை பார்த்து, சுவாமி, உங்களை பார்த்தா வேதம் படித்த ஒரு ஆட்டம் தெரியுது, பெரிய மகரிஷி ஆட்டம் தெரியுது, இப்படி தற்கொலை பண்ணிக்கலாமா? இறைவன் கொடுத்த உயிரை மாய்த்து கொள்ளுகின்ற உரிமை உங்களுக்கு இல்லையே. அந்த கஷ்டத்தை அனுபவிக்கணுங்கிறதுக்கு தானே கஷ்டம் கொடுத்துருக்குறான். அது பூர்வ ஜென்ம வினையோ இந்த ஜென்ம வினையோ, நீங்கள் அதில் இருந்து இப்படி குறுக்கு வழியில் தற்கொலை பண்ணிக்கிட்டீங்கன்னா 7 7 ஜென்மத்துக்கு அந்த பாகம் போவாதே. எல்லாருக்கும் சாஸ்திரம் சொல்ல வேண்டிய நீங்கள் இப்படி பண்ணலாமா அப்படின்னுட்டு கேட்டுக்கிட்டு, சரி என்ன கஷ்டம் உங்களுக்கு, ஏன் கிணத்துல விழ போறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பிராமணர் சொல்கிறார், இந்த மாதிரி நடந்தது, எனக்கு இந்த குஷ்டரோகம் வந்து விட்டதுன்னுட்டு அந்த கதையெல்லாம் சொல்கிறார். இதுக்கு ஏன் கவலைப்படுறீங்க சுவாமி? 16 வாரம் சோமவாரம் விரதம் இருங்க, உங்கள் வியாதி பூர்ணமாக குணமாகிவிடும் அப்படின்னு சொன்னவொடனே அவர் சரி அப்படின்னு சொல்கிறார். இந்த விரதம் எப்படி இருக்கிறதுன்னு சொல்கிறார். உடனே அவங்க சொல்கிறாங்க, பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, அங்கே போய் கேட்டால் எல்லா விஷயமும் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னவொடனே இவர் பக்கத்தில் விதர்பர் நகர் அப்படின்னுட்டு ஒரு இடம் போகிறாரு. அங்கே ஒரு கிணத்தடியில் பெண்கள் எல்லாம் இந்த சோமவார விரத மகிமையை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்துல போயிட்டு நீங்கள் சோமவார விரத மகிமையை கேட்டால் அவர்கள் சொல்வார்கள்னுட்டு அந்த அப்சரஸ் பெண்ணு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. உடனே இவர் அந்த விதர்ப்ப நகர் போகிறாரு. அங்கே கிணற்றடியில் பெண்கள் எல்லாம் அவங்க எல்லாம் சோமவார விரத மகிமையை பற்றி பேசிக்கிட்டு இருந்தவுடனே இவர் வேதம் படித்த பிராமணராக இருந்தாலும் அவங்க திருவடியில் விழுந்து, அங்கே சின்ன பெண்கள் கூட இருக்கிறாங்க, எல்லாருடைய திருவடியில் விழுந்து சோமவார விரதத்தினுடைய அந்த மகிமையை கேட்குறார். அவங்க அந்த சோமவார விரதம் எப்படி இருக்கணும், அன்னைக்கு என்ன பண்ணணும், என்ன மந்திரத்தை சொல்லணும், எப்படி இறைவனை வழிபட வேண்டும், இதெல்லாம் எடுத்து சொல்கிறாங்க. இந்த கார்த்திகை மாதத்திலே 4 முறை, 4 வருடத்தில் ஒவ்வொரு கார்த்திகை மாதத்திலும் 4 4 முறை வரும் இல்லையா? அப்போ 4 வருஷம் தொடர்ந்து இருந்தால் 16 சோமவார கார்த்திகை வரும். அப்படி இருக்கலாம். இல்லாட்டி ஆவணியில் ஆரம்பித்து இந்த 16 வாரங்கள் இருக்கலாம். அப்படி சிவபக்தியுடன் 16 திங்கக்கிழமை, வேற ஒன்றும் கிடையாது, இப்படி சோமவார விரதத்தை இருந்தால் அதை முடித்த பிறகு நீங்கள் ஒரு பழைய நிலையை அடையலாம். 16 சோமவார விரதம் இருப்பது அவசியம். இந்த 16 சோமவார விரதங்கள் முடிந்த பின்னாடி அடுத்த நாள் காலையில் ஒரு 16 லட்டு, அந்த லட்டை கொண்டு போய் கோயிலுக்கு கொண்டு போய் இறைவனுக்கு நிவேதனம் செய்துவிட்டு அங்குள்ளவர்களுக்கு கொடுத்து தானும் சாப்பிட்டு விட்டு ஒரு லட்டு எடுத்து பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு மீதியை வீட்டுக்கு கொண்டு வந்து பெரியவர்களுக்கு கொடுத்து விளக்கு வைக்கும் நேரம் வரை பூஜை செய்த லட்டை வைத்து கொள்ளாமல் எல்லாருக்கும் கொடுத்துடணும். அந்த விரத நாளிலே யாரிடமும் கோபமாக பேசக்கூடாது, முடிந்தவரை மௌன விரதம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அது நம்முடைய பூர்வ ஜென்ம வினை, இந்த ஜென்ம வினை எல்லாவற்றையும் பஸ்மமாக்கிவிடும். அப்படிப்பட்ட ஒரு விண்ணதமான விரதம். இந்த விரதம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா சிவாலயங்களிலுமே சங்காபிஷேகம் நடக்கும். அந்த சங்கை வணங்கினாலே பல துன்பங்கள் போய்விடும். அந்த சங்கினுடைய ஒலியை கேட்டாலே நமக்கு பூர்வ ஜென்ம பாவங்களெல்லாம் கழிந்துவிடும். அந்த கார்த்திகை சோமவார விரதத்திலே இந்த கதையை கேட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு சென்று அங்கே அபிஷேக ஆராதனைகளிலே கலந்து கொண்டு அங்கே அம்பாள் சன்னதிக்கு சென்று குங்குமத்தாலே அம்பாளை அர்ச்சனை செய்து இந்த பிரகாரத்தை வலம் வந்து அன்றைக்கு குறைந்தபட்சம் ஒரு வேளையாவது உபவாசம் இருந்து இறைவனை வணங்கிவிட்டு அந்த விரதத்தை பூர்த்தி செய்தால் ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அந்த சிவாலயத்திலே சந்திரசேகர மூர்த்திக்கு வெண்மலர்களை சூட்டி வெண்பட்டு அணிவித்து நம்ம பூஜை செய்தால் ஆயுள் ஆரோக்கிய விருத்தி அற்புதமாக இருக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நாம் தேடாமலே வந்து நமக்கு சேரும். இப்படியெல்லாம் பெரியவர்கள் இதனுடைய மகிமையை சொல்லி இருக்கின்றார்கள். இந்த கார்த்திகை சோமவார விரதத்தில் வந்து ஒன்று இல்லாட்டி போனாலும் பக்கத்தில் எல்லாரும் இருப்பாங்க. அந்த சிவன் கோயிலுக்கு சென்று அந்த அபிஷேகத்திலே கலந்து கொண்டு அபிஷேகத்துக்கு ஏதோ உங்களால் முடிஞ்ச பாலோ தேனோ தயிரோ ஏதாவது ஒன்று கொடுத்து மலர்கள் கொண்டு போய் கொடுத்து வில்வத்தாலே அர்ச்சனை செய்து வணங்கினாலும் கூட இந்த இஷ்டகாமிய சித்தர்த்தம் என்று சொல்கிற மாதிரி இந்த பலன்களெல்லாம் உங்களுக்கு கிடைத்துவிடும். ஆயுள் பலப்படும், ஆரோக்கியம் பலப்படும், வம்ச விருத்தி சிறப்பாக இருக்கும். இவ்வளவு பலன்களையும் கிடைக்கின்ற அற்புதமான விரதமாகிய இந்த கார்த்திகை சோமவார விரதத்தை இந்த முறை விட்டால் இன்னும் ஒரு வருஷம் காத்திருக்கணும் இல்லையா? அதனால் கடைசி இது வரைக்கும் 3 செய்யாதவங்க கூட இதை செய்யலாம். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான விரதத்தை இந்த கார்த்திகை மாதத்திலே இருந்து அந்த சோமசுந்தர கடவுளுடைய பேரருளை பெறுவோம்.